இப்படியெல்லாம் செய்து செய்து நாம் தன்னிலையை மறந்து திராவிட கட்சிகளுக்கு அடிமையாகி ஓட்டு போட்டதனுடைய விளைவுதான் அவங்கெல்லாம் 23 எம்எல்ஏ, 24 எம்எல்ஏ, 29 எம்எல்ஏன்னு வன்னியர்களும் கொங்கு வேளாள கவுண்டர்களும் முக்குலத்தோர்களும் போகும்போது நம்ம 4 3 இன்னும் உக்காந்து தெரு தெருவா கத்திக்கிட்டு இருக்கோம். இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்ல. இதுவரை எத்தனையோ சங்கங்கள் இருக்கலாம், எந்த சங்கங்களாவது இது 6வது பாராளுமன்ற தொகுதி கூட்டம். எல்லாரும் சொல்லுவான் முத்தரையர்கள் பெரும்பான்மை, முத்தரையர்கள் பெரும்பான்மை மட்டும் சொல்லுவான். ஆனா அந்த பெரும்பான்மை நிரூபிக்க தவறுவான். வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தமிழர் தேசம் கட்சி அதை நிரூபிக்கிறது. 6வது இடத்துல நிரூபிக்கிறது. 2023 கடந்த ஆண்டில் மட்டும் 28 பொதுக்கூட்டங்கள். இந்த 28 பொதுக்கூட்டங்களும் நகரின் மைய பகுதியிலே குறைந்தபட்சம் 1000 நபர்களை திரட்டி பொதுக்கூட்டம், குறைந்தபட்சம் 5000 நபர்களை திரட்டி மாநாடு, 3 லட்சம் பேரை திரட்டி தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தி காட்டிய அமைப்பு வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தமிழர் தேசம் கட்சி. நிரூபிக்கிறோம்ல. எந்த சமூகங்கள்லாம் கூட்டங்களை கூட்டுகிறார்களோ, எந்த சமூகங்கள்லாம் ஒன்றாக திரளுகிறார்களோ அந்த சமூகத்தை பார்த்துதான் அரசாங்கம் பயப்படுகிறது. வன்னியர்களை பார்த்து பயப்படுதில்ல. வன்னியர் இடஒதுக்கீடு சட்டம் என்னைக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றினாங்களோ அதே தேதியில தான் வலையர் புனரமைப்பு வாரியமும் அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. என் அன்பார்ந்தவர்களை தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதிமுக அரசாங்கம் இருக்கும் போது வன்னியர் இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதே தேதியில வலையர் புனரமைப்பு வாரிய அரசாணை வெளியிடப்படுகிறது. இப்ப திமுக அரசாங்கம் வந்ததற்கு பிறகு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சட்டத்தை உடனே நடைமுறைப்படுத்துச்சு. 28 கூட்டத்துல பேசிட்டோம், இது 6வது மாநாட்டுல பேசுறோம், 4 பொதுக்கூட்டம் 4 ஆர்ப்பாட்டங்கள்ல பேசிட்டோம். இன்ன வரைக்கும் ஒரு கையெழுத்து போட மாட்டேங்கிறார் ஐயா ஸ்டாலின். இங்க திமுக ஓட்டு போட்டவங்களா இருப்பீங்க. வலையர் புனரமைப்பு வாரியம், வலையர், அம்பலக்காரர், சேர்வை உள்ளிட்டோருக்கான புனரமைப்பு வாரியம் அமைப்பதற்கு ஒரு கையெழுத்த போட மாட்டேங்கிறார். வன்னியர்களை பார்த்து பயப்படுகிற ஸ்டாலின் வலையர்களை பார்த்து பயப்பட மறுக்கிறார். காரணம், வலையர்கள் கோரிக்கையா கோற்றான் வரும்போது கோற்று பக்கம் நிற்பான், மத்த சமூகம் கோரிக்கை பக்கம் நிற்பாங்க. எங்களுக்கு இந்த கோரிக்கை செய்து விடு அப்படின்னு நிற்பாங்க. இந்த அரசாங்கம் வந்ததற்கு பிறகு அகமுடையார்களை சரி செய்வதற்காக மருதிருவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க. வன்னியர்களை சரி செய்வதற்காக 17 இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க. பறையர்களை சரி செய்வதற்காக அயோத்திதாச பண்டிதருக்கு மணிமண்டபம் அறிவிக்கிறாங்க. அருந்ததியர்களை சரி செய்வதற்காக மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அறிவிக்கிறாங்க.
மறவர்களை சரி செய்வதற்காக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மணிமண்டபம் அறிவிக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர்களை சரி செய்வதற்காக தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் அறிவிக்கிறாங்க. ஆனா கட்டி 2.5 வருஷம் ஆச்சு. இதே திருச்சி மாவட்டத்துல கட்டி 1 கோடி ரூபாய் செலவுல கட்டி முடிக்கப்பட்டு 2.5 வருஷம் ஆச்சு மணிமண்டபம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய மணிமண்டபம். அந்த மணிமண்டபத்தை திறக்க மறுக்கிறது இந்த திமுக அரசாங்கம். அப்ப என்ன நினைக்கிறாங்க பாருங்க. வன்னியரை பார்த்து பயப்படுகிற அரசாங்கம், முக்குலத்தோரை பார்த்து பயப்படுகிற அரசாங்கம், கொங்கு வேளாள கவுண்டரை பார்த்து பயப்படுகிற அரசாங்கம் உங்களை பார்த்து பயப்பட மறுக்கிறது. பயப்படுனா என்ன செய்யணும்? வன்னியர்கள் ஒன்னா நின்று வாக்கு செலுத்துவார்கள். எங்க தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் தான் சொல்லுவாங்க. பறையர்கள் எங்க தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் தான் என்று சொல்வார்கள். கொங்கு வேளாள கவுண்டர்களும் அதே போல அவருடைய தலைவர்களை சொல்வார்கள். ஒன்னா நின்று வாக்களிப்பார்கள் தேர்தல் சமயத்துல. நம்மால் தேர்தல் சமயத்துல மட்டும்தான் போவான். நான் அதிமுக காரன், நான் திமுக காரன் எவனாவது வந்தா கிளை செயலாளர்னா கிளை செயலாளர் அடி, இந்த சமூகத்திற்கான விடுதலை உண்டு. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு கட்சியில கிளை செயலாளரா இருக்கிறது காலம் முழுக்க சாவர வரைக்கும் கிளை செயலாளர் தான். அந்த கிளை செயலாளருக்கு என்ன பலன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேர்தல் வரும்போது 5000 ஓவா வரும் பூத்து காசு, பூத்துக்கு காசு கொடுப்பான் 5000 ஓவா. அந்த 5000 ஓவாய பொறுக்கி திங்கிறதுக்கு இவன் புரோக்கர் வேலை பாக்குறது. அம்மா அவன் சொந்தக்காரன்லாம் ஓட்டு போடு, நீ திமுகவுக்கு ஓட்டு போடு, நீ அதிமுகவுக்கு ஓட்டு போடு, புரோக்கர் வேலை பாக்குறது. இப்படி பார்த்து பார்த்து கெட்டு குட்டி சவராயிடுச்சு இந்த சமூகம். இனியும் இந்த சமுதாயத்திற்கான துரோகத்தை செய்யாதீர்கள். இந்த சுதந்திரம் அடைந்து 76 வருஷத்திலேயே வெறும் 12 அமைச்சர் தாங்க ஆயிருக்கான். ஒரே ஒரு பீரியட்ல, ஒரே ஒரு ஆட்சி காலத்துல 12 அமைச்சர் இருக்கிற சாதியெல்லாம் இருக்கு. முக்குலத்தோர், கொங்கு வேளாள கவுண்டர், வன்னியர்கள்லாம். போன ஆட்சியில முக்குலத்தோர்கள் மட்டும், எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில முக்குலத்தோர்கள் 9 அமைச்சர்கள். ஆனா அந்த 76 வருஷத்திலே முத்தரையர்கள் வெறும் 12 அமைச்சர்கள் தான். என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த லிஸ்ட் எல்லாம் கேட்டாரு, உங்க சமூகத்திலிருந்து எத்தனை பேர் எம்எல்ஏ, எம்பி இதெல்லாம் அனுப்பி விடுங்கன்னு சொல்லி கேட்டார். பத்திரிகை துறை நண்பர் வாங்கி பார்த்துட்டு சொன்னார், மிகப்பெரிய போராளி சமுதாயமா இருக்கும் நினைச்சேன், பெரிய ஏமாளி சமுதாயமா இருக்குதே உங்க சமுதாயம் சொன்னார். உண்மையிலே ஏமாளி சமுதாயம். ஒரே ஒரு ஆட்சி காலத்திலே 12 அமைச்சர்களை பெற்று விடுகிற தகுதி இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு மத்தியில் சுதந்திரம் அடைந்து 76 ஆண்டு காலத்திலும் வெறும் 12 அமைச்சர் தான் ஆயிருக்கும்.
அதிகபட்சமா 8 எம்எல்ஏ தான், அதிகபட்ச எண்ணிக்கையே 8 எம்எல்ஏ தான் 2006ல நினைக்கிறேன். அப்ப இதையெல்லாம் யார் பேசுவது? நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறீங்களே, இங்க இருக்க ஐயா காந்திராஜன் பேசுவாரா? ஐயோ முத்தரையர்களுக்கான பிரதிநிதித்துவம் மறுக்கப்படுகிறது, முத்தரையர்கள் அடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பேசுவாரா? இல்ல அக்கா ஜோதிமணி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவாங்களா? முத்தரையர்கள் இதுவரைக்கும் நாடாளுமன்ற மண்ணை மிதிக்கவே இல்லை, மாநிலங்களவை உறுப்பினரா வரல, அதனால ஐயா ராகுல் காந்தி அவர்களே அவர்களுக்கு ஒரு நியமன எம்பி பதவி கொடுங்கன்னு பேசுவாங்களா? அக்கா சோதிமணி பேசுவாங்களான்னு கேட்கிறேன். 13 முறை இந்த கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் 13 முறை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். என் அன்பார்ந்தவர்களே கேட்டுக்கொள்ளுங்கள், 13 முறை நீங்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களை வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள். தவறு சொல்ல, அதிகாரம் என்பது ஒரே இடத்துல போய் குவிய கூடாது, அதை பகிர்ந்து அளிக்கணும். 5 முறை 6 முறை கொங்கு வேளாள கவுண்டர் ஜெயிச்சிங்களா, அடுத்து யார் இருக்கா, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. 13 முறை ஜெயித்திருக்கிறார்கள், 13 முறை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால இதையெல்லாம் சரி செய்யணும், இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா இப்ப உட்கார்ந்து கேட்டா மட்டும் பத்தாது, தேர்தல் நேரத்துல சரியா முடிவெடுக்கணும். தேர்தல் நேரத்துல வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க தலைமை, தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் எங்களுடைய முடிவு என்று ஒரு சேர நிக்கணும். திருச்சி மாவட்டம்னா அது டெல்டா மாவட்டம் சொல்லுவான், காவிரி படுகை மாவட்டம்னு. ஆனா இங்க வையம்பட்டில குடிக்கிறதுக்கும் தண்ணி இருக்காது, கழுவுறதுக்கும் தண்ணி இருக்காது. காவிரி ஆனா போகுது திருச்சியில, அந்த திருச்சி மாவட்டத்துக்குள்ளதான் வையம்பட்டி இருக்குது, மணப்பாறை சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஆனா இங்க குடிக்க தண்ணி இருக்காது, தினம் தினம் போராட்டம் பண்ணுவாங்க. இதுதான் 50 ஆண்டு காலம் உங்களுடைய வாக்குகளை வாங்கி ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய வேலை. இந்த 50 வருஷத்துல ஒரு அணை கூட கட்டல. காமராஜர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட அணை மட்டும்தான். அதனால நேரம் குறைவா இருக்கு. எல்லாம் 6 மணிக்கு கூட்டத்துக்கு வாங்கன்னா 6 மணிக்கு கூட்டம் வந்துருங்க அப்படின்னா 8 மணிக்கு வரீங்க. மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சொல்றேன், உங்களையெல்லாம் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாத்தையும் சொல்றேன், உங்களையெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அப்படியே சட்டமன்றத்துக்கு அனுப்பிடணும், பஞ்சாயத்து தலைவர் ஆக்கி இந்த கிராமங்கள்ல உட்கார வைக்கணும், கவுன்சிலர் ஆக்கி இந்த கிராமங்களுக்கு சேவை செய்ய வைக்கணும். பெருங்கனவு கண்டுகிட்டு இருக்கார், பெருங்கனவு கண்டுகிட்டு இருக்காரு. நீங்க 6 மணி கூட்டத்துக்கு 8 மணிக்கு வந்தீங்கன்னா இன்னும் 1000 கேகேஸ் வந்தாலும் இவங்களை திருத்த முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. காலம் தவறாம இருக்கணும். இப்ப 9:30 மணிக்கெல்லாம் முடிக்கணும்னு காவல்துறை, மணி இப்பவே 9:30 ஆயிடுச்சு தான் தலைவர் பேசணும்.
அதனால இனி வரும் கூட்டங்கள்ல நீங்க சட்டமன்றத்துக்கு போகும்போது காலையில 10 மணிக்கு போறதுக்கு பதிலா அப்ப நைட்டு 10 மணிக்கு போற மாதிரி ஆகி போயிடும். அதனால இதையெல்லாம் மாற்றிக்கங்கன்னு சொல்லி தட்டி எழுப்புவோம் தமிழர்களை, கட்டி முடிப்போம் தமிழர் தேசத்தை. நன்றி.